முக்கிய செய்தி, குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு தொடர்பான சட்டங்களை தீவிரமாக அமல்படுத்துவது குறித்த வழக்கில் குழந்தைகளின் அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பு தொடர்பான ஆணைய தலைவர் உறுப்பினர் பதவிகளை 3 மாதங்களில் நிரப்ப வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிற உத்தரவில் என்னென்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். சிறார் நீதி சட்டம் உள்ளிட்ட குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு தொடர்பான சட்டங்களை தீவிரமாக அமல்படுத்துவதை உறுதி செய்யும் வகையில் அனைத்து மாநில உயர்நீதிமன்றங்களுக்கும் தாமாக முன்வந்து வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று கடந்த 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணையாக எடுத்துக்கொண்டது. இந்த வழக்கானது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி எம் ஜோதிராமன் அடங்கிய அமர்வில் இன்று விசாரணைக்காக வந்தபோது கடந்த 1.5 ஆண்டுகளாக தமிழக குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர் பதவிகள் காலியாக இருப்பதாகவும் இது நீதிமன்ற அவமதிப்பு செயல் என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் சிறார் நீதி சட்டம் உள்ளிட்ட சிறார்கள் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அமல்படுத்துவதை யார் கண்காணிப்பார்? ஆணையம் இல்லாமல் குழந்தைகளின் உரிமைகள் பாதுகாப்பிற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள்? ஆணையம் அமைப்பதற்கு கால வரம்பை நிர்ணயிக்க வேண்டும் என எப்போது தேர்வு நடைமுறைகளை முடிக்கப் போகிறீர்கள் என்று உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை சமூக நலத்துறை செயலாளரை காணொலியில் ஆஜராகவும் நீதிபதிகள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதன்படி காணொலி மூலம் ஆஜரான சமூக நலத்துறை செயலாளர் ஜெயஸ்ரீ முரளிதரன் வழக்கு காரணமாக குழந்தைகளை உரிமைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் உறுப்பினர் நியமனத்தில் தாமதம் ஏற்பட்டதாகவும் தற்போது வழக்குகள் முடிந்து இந்த பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டுள்ளதாகவும் மார்ச் 20ஆம் தேதி விண்ணப்பம் சமர்ப்பிக்க கடைசி நாள் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதன் பின் அமைச்சர் தலைமையிலான குழு ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பார்கள். பின் காவல்துறை சரிபார்ப்பு விசாரணை உள்ளிட்ட நடைமுறைகள் முடக்க 3 மாத கால அவகாசம் வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் 3 மாத அவகாசம் வழங்கி ஆணையம் அமைத்த பின் உச்சநீதிமன்ற உத்தரவுகளை கண்டிப்புடன் அமல்படுத்த வேண்டும் என அரசுக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்தும் வைத்திருக்கிறார்கள். ஆணைய தலைவர் உறுப்பினர் நியமனம் குறித்து வருகிற ஜூன் 20ஆம் தேதி அறிக்கை அளிக்க உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையும் அன்றைய தினத்திற்கே ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.